ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம வந்து ஒரு படிப்பினை தரக்கூடிய நிகழ்வு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும் சதாம் ஹுசேன் அவர்களை பற்றியான ஒரு நிகழ்வு. அவர்களுடைய கல்லறையை திறக்கப்பட்ட போது அங்க கண்ட ஒரு அதிசய காட்சி தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம வந்து பார்த்தோம்னா இந்த மத்திய கிழக்கு நாடுகளை முழுவதுமாக இந்த மேற்கத்திய நாடுகள் வந்து ஆக்கிரமிச்சே இருந்தாங்க. ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுப்பாங்க. மத்திய கிழக்கு நாடுகள்னா இந்த முஸ்லீம் நாடுகள் எல்லாமே, அங்க இருக்கக்கூடிய சவுதி, ஈரான், ஈராக் இந்த மாதிரி எல்லாருமே. அதே மாதிரி மேற்கத்திய நாடுகள்னா இந்த அமெரிக்கா, அதுக்கப்புறம் அவங்கள சேர்ந்தவங்களா இருக்காங்களே பிரிட்டனு, அவங்க எல்லாருமே, இந்த யூதர்கள் கூட அதுல அடங்கிடுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எப்ப பார்த்தாலும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு தொந்தரவு கொடுத்துட்டே இருந்தாங்க. அப்பப்ப அங்கங்க தலைவர்கள் உதித்து வந்தாங்க, நியாயமான தலைவர்கள். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 பேர் வந்து சிம்மாசனமாக இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். அந்த மேற்கத்திய நாடுகளையும் அந்த ஆட்சியாளர்களையுமே அடக்கி ஆண்டாங்க, அவங்களையுமே வந்து பயப்படுத்தினாங்க. அதுல ஒருத்தர் வந்து சுல்தான் அப்துல் ஹமீத் அவர்கள், இரண்டாவதாக வந்து பாத்தீங்கன்னா ஈராக்குடைய முன்னாள் அதிபர் சதாம் ஹுசேன் அவர்கள். அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும் 2 பேரையுமே என்ன பண்ணாங்க, அந்த மக்களே வந்து துரோகம் செய்து விட்டாங்க. ஏன்னா வந்து உள்நாட்டு கலவரங்கள் பிரச்சனைகள் இருந்துச்சு, கருத்து வேறுபாடு இருந்தனால அந்த உள்ள இருக்கக்கூடிய மக்களே என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்கவுங்களுடைய தலைவர்களை காட்டி கொடுத்துட்டாங்க காசுக்காக. அதுக்கு பிறகு அந்த நாடுகள் இன்னும் உருப்பிட்ட பாடு கிடையாதுன்னு தான் சொல்லணும். சதாம் ஹுசேன் அவர்கள் எவ்வளவோ விஷயங்களை ஈராக்குக்காக செஞ்சிருக்காங்க. ஈராக்கை ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு போகணுங்கிறதுக்காக படாத பாடுபட்டவர்ல வந்து அவர் ஒருவராக இருந்தாரு. முதல்ல வந்து பார்க்கும்போது முஸ்லீம் நாடுகள் எல்லாம் இணங்கி செயல்படணும் அப்படிங்கக்கூடிய கொள்கையோட வந்தாரு. அதுக்கு பிறகு அங்க முஸ்லீம் நாடுகள்லயே சொல்லப்போனா மத்திய கிழக்குலயே வச்சு நம்பர் 1 நாடாக, வல்லரசு நாடாக எப்படி அமெரிக்கால இருக்கோ அந்த மாதிரி நான் ஈராக்கை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணாரு. படிப்பு, மருத்துவமனை, நிறைய விஷயங்களை இலவசமாக்குனாரு. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சாரு. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களே வந்து என்ன ஆகுது, அவங்களுக்குள்ள அந்த ஷியா சுன்னி கொள்கையினால வந்து பிரச்சனைகள் ஏற்படுது. ஈரானுக்கும் அவங்களுக்கும் நடுவுல போர் வருது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மாத்தி மாத்தி நடந்து ஒரு கட்டத்துல வேற வழியே இல்லாம அவர்களை காட்டி கொடுக்கும் போது அவர் என்ன பண்றாங்க, நீண்ட நாள் கழிச்சு அவருடைய பண்ணை வீட்டிலேயே அவர் கைது பண்றாங்க. அதுக்கு பிறகு அவங்களை என்ன பண்ணாங்கன்னா தூக்குல போட்டாங்க. நமக்கு தெரியும் அந்த நேரத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா ஈமானை தளர விடாம அதே மாதிரி பயப்படாம வந்து அவர் மரணத்தை எய்தினார். அதுக்கு பிறகு அவருடைய சொந்த ஊரான ஈராக்லேயே வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து நல்லடக்கம் செஞ்சாங்க. ஆனா அந்த நல்லடக்கம் செய்ததுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா நிறைய கான்ஸ்பிரசி தியரி போயிட்டு இருக்கு. அதுவும் இந்த சமீப காலமாக ஒரு 12 வருஷம் கழிச்சு அவருடைய கல்லறை தோண்டப்பட்டு அதுல இருந்து அவர் எடுத்து இடமாற்றப்பட்டதாக நிறைய தகவல் வருது. அந்த தகவல் தான் பாக்குறோம். முதல் விஷயம் என்னன்னா, அவருடைய கல்லறையை 12 வருடம் கழித்து அவர் அடக்கம் செய்யப்பட்ட அந்த நாள்ல திறக்கப்பட்டதாகவும், அங்கிருந்து அவரை என்ன பண்ணாங்க, சேஃபான வேற ஒரு இடத்துக்கு மாத்தினாங்க. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு ஒரு தலைவரை நாங்க அழிச்சிருக்கோம், ஆனா அவரை பத்தி நீங்க இன்னும் பேசிட்டு இருக்கீங்களா, அவரு எங்களை என்ன பண்ணியிருந்தாரு, எதிர்த்து நின்னாரு, அவரை பத்தி நீங்க பேசக்கூடாதுன்னா அவருடைய கல்லறை இருக்குது, அங்க போய் வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து என்ன பண்றாங்க, இந்த இறந்த அன்னைக்கெல்லாம் வந்து போய் மக்கள் எல்லாம் அங்க கூடுறாங்க. அவர்களை பத்தியான பேச்சு இன்னும் மறையல. நம்ம எல்லாருக்குமே அவரை பத்தி பேசினா தெரியுது. அதனால அந்த மாதிரி பேரும் புகழும் நிக்க கூடாதுன்னா அவருடைய கல்லறை கூட இருக்கக்கூடாதுன்னு அதை அழிக்கிறதுக்கு முற்பட்டாங்க.
அதனாலதான் 12 வருஷம் கழிச்சு சதாம் ஹுசேனுடைய கல்லறையை திறந்து இடம் மாட்டினாங்க. அந்த நேரத்துல இடம் மாற்றும் போது திறந்து பார்த்தா உள்ள இருந்த அந்த சதாம் ஹுசேனுடைய இறந்த உடல் வந்து மக்கி போகாம புதுசா வச்ச மாதிரியே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதை கண்டவர்கள் ஒரு தகவலை சொல்றாங்க. இறைவனை நன்கறிவான். இரண்டாவது, அங்கிருந்து எடுத்து மாத்தினதை வந்து என்ன சொல்றாங்கன்னா ஜோர்டானுக்கு மாத்திட்டாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல் சொல்றாங்க. ஏன்னா ஈராக்ல வந்து நிறைய பிரிவினர்கள் இருந்தாங்க, அவர்கள் காட்டி கொடுத்துருவாங்க அப்படிங்கிறனால வேற ஒரு நாட்டுக்கு மாத்தினதாக சொல்லப்படுது. மூன்றாவதாக அவங்களுடைய மகளார் வந்து அவங்களை வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஃபிளைட்ல வச்சு எடுத்துட்டு போயிட்டாங்க. அவங்க வந்து ரகசியமாக வந்து புதைச்சி வச்சிருக்கனால எந்த இடத்துல சதாம் ஹுசேனுடைய உடல் இப்ப புதைக்கப்பட்டுச்சோ அந்த இடத்துல சதாம் ஹுசேனுடைய உடலே இல்லை அப்படிங்கிறதையும் இன்னொரு கான்ஸ்பிரசி தியரியாக சொல்றாங்க. அங்க ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அதை பத்தி நிறைய விஷயங்கள் எப்போதும் வெளியே வந்து கொண்டே இருக்கு. மொத்தத்துல அங்க அவர் இல்லைன்னு சொல்லிட்டு பலரும் ஈராக்ல இருக்கிறவங்களே நம்பிட்டு இருக்காங்க. அல்லாஹ்வே நன்கறிவான், அவர் அங்கதான் இருக்கிறாரா இல்ல அவங்கள இடம் மாத்திட்டாங்களா, அது அதே ஊர் தானா இல்ல வேற நாடா அப்படிங்கிறது கூட யாருக்கும் இன்னும் தெரியாமல் இருக்குது. அதே சமயத்துல ஒரு சிலர் வந்து சதாம் ஹுசேன் வந்து இறந்ததுக்கு பிறகு அவரை வந்து என்ன பண்ணாங்க, கபூர்ல வச்சதுக்கு பிறகு கூட எது எப்படி இருந்தாலும் அவருடைய தியாகமும் அவருடைய வீரமும் அவர் வந்து மேற்கத்திய நாடுக்கு வந்து ஒரு சிம்மாசனமாக மேற்கத்திய நாடுகள் இன்னும் அவர் வந்து மேற்கத்திய அந்த ஆட்சியாளர்களை மிரட்டிய விதமும் இன்னும் வந்து யாருடைய நினைவை விட்டும் போகாமல் இருக்கு. இறைவனுடைய சாந்தியும் சலாமும் அவர்கள் மீது உண்டாகட்டும். நம்ம அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். உங்களுக்கு சதாம் ஹுசேனை பிடிக்கும்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி கமெண்ட்ல ஹார்ட்டின் போடுங்க.